ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பட்டாணி புலாவ் செய்ய போகிறாங்க. அதுக்கு அரிசி ஊற வச்சாச்சு. அப்புறம் சைடில் இஞ்சி, பூண்டு, மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம்லாம் நறுக்கி வச்சாச்சு. இப்போ நாங்கள் ஒரு சின்ன சின்ன மிக்சி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, அப்புறம் மிளகா எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிடலாம். அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் நம்ம தாளிப்பு தேவையான சோம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சம் பன்னீர் ரோஸு காய வச்சது, பட்டாணி அரை முக்கால் டம்ளர்.